அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் மனதை தைரியப்படுத்தி கொண்டு இதை பாருங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ரம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளை என்பது உறுதியாகவே எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சில நிகழ்வுகளை மாற்றிக் கொடுக்கிறது. எனவேதான் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தை அணுக வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கிறார், தோஷமற்றவராக இருக்கிறார். அவர் மனித வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். எந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் கூட அந்த இடத்திற்கு ஏற்றவாறு பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே அள்ளி கொடுப்பாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படிப்பட்டவர் பொதுவாகவே நவ கிரகங்களில் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரம் பெறுவது உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடமான பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது உறுதியாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தை அணுக வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது அவர் கர்மாதிபதியுமாக பார்க்கப்படுகிறார். ரூணரோக சத்ருஸ்தானத்தின் மறைந்திருப்பதை காட்டிலும் 10ஆம் இடத்தில் வலுவாக வலம் வரும்போது பதவிகளும் பல நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்டவர் ஐந்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவது என்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் இங்கு வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என 4 மாதங்கள் வலுவிழந்து வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிச்சயமாக இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் உறுதியாகவே செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு புரிந்து கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும். ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக நவம்பர், டிசம்பர் மாதத்தில் 5ஆம் இடத்திலும் அதற்கு பிறகு ஜனவரி, பிப்ரவரி மாதத்தில் மிக வலுவாக 4ஆம் இடத்திலும் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வரப் போகிறார். எனவே இந்த வேளையில் 6 இடங்களை வலுவாக பார்க்க போகிறாருங்க. ராசியின் நாதரின் பார்வை 6 இடங்களை புனிதப்படுத்துவதால் உறுதியாகவே எதிர்பாராத ஒன்று சிக்கல் நிறைந்தவையாக இருந்தாலும் மன தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ளும் போது அவற்றை தவிடுபடியாக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்படி பார்க்கும்போது குரு பகவானின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவாக 5ஆம் இடத்தில் அமர்ந்து ஜென்மராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை பார்க்கிறார். 4ஆம் இடத்தில் அமர்ந்து 8, 10, 12 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான மாற்றம் உண்டு. ஜென்மராசிக்கு ராசியின் நாதர் பார்வை கிடைப்பதால் தொட்டகாரியம் அனைத்திலும் கால தாமதம் இல்லாமல் வெற்றிகரமாக மாறும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகள் சாதகமாக அமையும். 9ஆம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் 4 திசையிலும் இருந்து நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் 8ஆம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், தடை தாமதங்கள் நிச்சயமாக விலகும். 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. விரயஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கும். எனவே எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமையவில்லை என்றால் அவற்றை முன்கூட்டியே திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்த முயற்சி செய்தால் நிச்சயமாக அவற்றை மீனராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்விலிருந்து தவிர்ப்பதோடு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். ராசிநாதர் வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வருவதால் வீண் விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும் இந்த தருணத்தில் கைப்பணம் விரயமாயிற்று என்ற சூழல் இருக்கும். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல்வேறு வகையான விரயங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிச்சயமாக நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் சற்று விட்டு கொடுத்து செல்வதால் குடும்ப பிரச்சனைகள் மனதை பாதிக்காத வகையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மற்றவர்களிடம் பிடிவாத குணத்துடன் செயல்பட வேண்டாம். மேலதிகாரிகள், சக பணியாளர்கள், நிர்வாகத்தினர் என அனைவருடனும் சற்று விட்டு கொடுத்து வளைந்து செல்வதால் பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக விலகும். இந்த தருணத்தில் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சற்று பொறுமையாக இருந்தால் எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக அமையக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உருவாக்கி கொடுப்பார். தொழில்துறை, வியாபாரத்துறையில் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது பல நல்ல மாற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகள் செய்யக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயம் மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறை ரீதியாக நிதி நெருக்கடிகள் ஏற்படாத வகையில் சில நல்ல மாற்றங்கள் உண்டு. ஆனால் கடினமாக உழைக்கும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பணிச்சுமை மிகப்பெரிய அளவில் அதிகமாக தான் இருக்கும். அப்படி பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் கூட நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் மிகப்பெரிய அளவிலான செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடித்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் கல்வியில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி முன்னேற்றம் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியானாலும் கூட கடினமாக உழைக்கும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பில் விரயங்கள் ஏற்படலாம். எனவே கூடுதல் கவனத்துடன் இருந்தால் மீனராசிக்காரர்கள் அந்த விரயங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. பழைய கடன்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் எதிர்கொள்வது நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மீன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும்.